இஸ்கான் கோயம்புத்தூர் சார்பாக தீய பழக்கங்கள் குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கீதா தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்ச்சி தவத்திரு பக்தி வினோத சுவாமி மகாராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்பட்டு வரும் இஸ்கான் கோயம்புத்தூர் பல ஆண்டுகளாக ஆன்மீக நெறிமுறை மற்றும் மதிப்பு அடிப்படையிலான கல்வியை இளம் தலைமுறையினரிடம் கொண்டு சேர்ப்பதில் முக்கிய பங்காற்றி வருகிறது. பண்டைய இந்திய ஞானம், குறிப்பாக பகவத்கீதையின் வாழ்வியல் கருத்துக்கள் இன்றைய சமுதாயத்திற்கு எவ்வளவு பொருத்தமானவை என்பதை எடுத்துரைக்கும் நோக்கில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை இஸ்கான் நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்காக கீதா தான் என்ற சிறப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கீதா தான் நிகழ்ச்சியின் மைய கருத்தாக இன்றைய குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் எதிர்கொள்ளும் போதைப்பொருள் பழக்கம் மட்டுமன்றி மொபைல் போன், சமூக ஊடகம், ஆன்லைன் விளையாட்டு போன்ற நவீன வாழ்க்கையின் அடிமைத்தனங்களிலிருந்து எப்படி விலகி நிற்கலாம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்வு இஸ்கான் சார்பாக நடைபெற்றது. நிகழ்வின் ஒரு பகுதியாக ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பல பள்ளிகளுக்கு நேரடியாக சென்று மாணவர்களுடன் கலந்துரையாடல்கள் நடத்தினர். தொடர்ந்து இஸ்கான் வளாகத்தில் நடைபெற்ற கீதா தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்வில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் கல்வி சமூகத்துறைகளைச் சேர்ந்த சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்றனர். இதில் மாணவர்களுக்கு போஸ்டர் வரைதல், வினாடி வினா உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்ட மற்றும் கலந்து கொண்ட மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் கீதா கிட் வழங்கப்பட்டது.
தண்ணி கிடையாது. போரை போட்டா தண்ணி வர மாட்டேங்குது, கிணறு தோண்டா தண்ணி வர மாட்டேங்குது. How do I feel? I feel really, really anxious. Correct? அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் வரைக்கும் முதல்ல கிட்ட போன முதல்ல சோகமா நடிச்சு போய் எழுதும் போது அதை தவிர பாக்கி எல்லா கேள்வியும் வந்துருந்துச்சு. நான் படிக்காத மூணே மூணு லெசன் தான் எல்லா கேள்வியும். கரெக்ட்? ரியலி ஃப்ரஸ்ட்ரேட்டிங். கரெக்ட் தானே? சோ ஒரு எனக்கு இந்த மாதிரி தலைவலிகள் நிறைய வந்தா நான் ஒரு மருந்து தொடாது இருப்பேன். எல்லாத்துக்கும் தெரியாது இந்த மருந்து நம்ம ஊர்ல இப்ப எல்லாம் எஸ்கேப் ரூட். சும்மா நச்சுக்கு போன போய் நோண்டிக்கிட்டே இருப்போம். பண்ணுவோமா மாட்டோமா? இன்ஸ்டாகிராம ஃபுல்லா பார்ப்போம். கரெக்ட்? எஸ்கேப் ரூட்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி மாதிரி எஸ்கேப் ரூட்ஸ் எதுவுமே நிரந்தரமா நமக்கு தீர்வு தரா. அடிக்ஷன் தயவு செய்து அதுக்குள்ள போய் மாட்டிக்க வேண்டாம். சோ அதுக்கு கூட நல்ல மருந்து தான் கிடைக்குமான்ற தேடல தான் நான் இந்த மருந்து. அப்ப நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? என்னுடைய இலக்குகளை பார்க்கணும். Very successful in life. Please invest in skills because that's only going to be a key differentiator, right? Ensure. இங்க இருக்கிறதுல எனக்கு நிறைய சமயங்கள்ல தோணும், நீங்க எல்லாம் பெரிய பணக்காரர்கள் எங்களை விட. காரணம் என்ன தெரியுமா? காமர்ஸ்லயோ எதுலயோ தெரியாது. மேன், மெட்டீரியல், மணி, மெத்தட்ஸ் இப்படி நல்லா படிப்பீங்க. இதெல்லாம் தான் ரிசோர்சஸ் சொன்னாங்க. எஜுகேஷனை விட பிரம்மாண்டமான ரிசோர்ஸ்.
கைதட்டல்கள்ல ஏன் இவ்வளவு? ஏன்னா ஒரே ஒரு தாரகமாக நிறைய தாராளம் இல்லையா? Alright, so thank you so much. Time. அதனால தான் நான் சொன்னேன், எங்களுக்கெல்லாம் நாள் ஆயிடுச்சு, உங்களுக்கெல்லாம் நேரம் இன்னும் நிறைய இருக்கு. அதனால தான் சொன்னேன் நீங்க.
Our esteemed chief guest, Mister Sanjay Pondas, Missus Sugandha Kumari, Mister Balasubramanian.
Our prayer is that the seeds planted through Gitathon sessions, past, present and future, grow into lives of clarity and courage. All glory to His Holiness Bhaktivinoda Swami Maharaj. All glory to Srila Prabhupada. And all the years it has evolved into a powerful movement. The chanting of the Hare Krishna Maha Mantra. Children learned their chanting. As we now move into the grand finale in celebration, recognition and joy, let us remember that this is not the end, but a beginning. A beginning of conscious choices. But proactively guide children with the strength of Gita wisdom and the tools of self-overlooked. What followed was a truly Herculean effort. Great twenty twenty-five, capturing moments, smiles, effort and transformation.
The children of Gitanjali Matriculation Higher
Joy, focus and protection, anytime, anywhere. I now request all of you students,
दानामत्परमा भक्तास्ते मे प्रियः।
may the Bhagavad Gita continue to guide, protect and empower the next
Hare Rama.
energy and hearts in the service. Behind this growth lies immense dedication. We offer our special gratitude to His to Her Grace Hemangi Radha Devi Dasi Mataji, the coordinator and guide. Please chant with me, all of you. Hands raised together.